Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கிற கோடை வெயிலில் அதிக நேரம் பெண்கள் வந்து கிச்சனில் இருக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரொம்ப டேஸ்டான வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு முதல்ல மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக தான் சேர்க்குறது. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு காரமில்ல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்குறனால ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட வாழைக்காய் ஃப்ரைக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கணும். இன்னொரு பக்கத்தில் 2 வாழைக்காய் வாங்கி, மீடியம் சைஸ் வாழைக்காவை வாங்கி தோலெல்லாம் நல்லா சீவிட்டு பாதியாக வெட்டி நல்லா நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப மெலிசாகவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப மொத்தமாகவும் இல்லை. இந்த மாதிரி கணக்காக சைஸாக வெட்டிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ண வாழைக்காவை உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ ஒவ்வொரு வாழைக்காவாக எடுத்து இந்த மசாலாவில் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. வாழைக்காயில் ஈரத்தன்மை இருக்கனால மசாலா வந்து நல்லா ஒட்டிக்கும். அது மாதிரி இந்த மாதிரி சைடில் எல்லா பக்கமும் நல்லா மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 பீசஸ் எடுத்து நல்லா மசாலா ஒட்டிட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இரும்பு பேன், அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் வச்சுருக்கேன். ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்குறது எதுக்குன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோன்னே ஒவ்வொரு வாழைக்காய் பீசஸாக சேர்த்துடலாம். இந்த மாதிரி மொதல் பேட்சை சேர்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த பேட்சும் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே நல்லா வேகட்டும். ஒரு பக்கத்தில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு திருப்பி போட்டு மறுபக்கமும் வேக வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் தாவாவில் நீங்கள் பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தோசை தாவாவை நல்லா ஹேண்டில் வச்ச தாவாவாக இருந்தால் நல்லா எடுத்துட்டு நல்லா ஆட்டி விட்டிங்கன்னா எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி சீராக போகும். வேகிறதும் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். மேலார கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மேல் பாகம் நல்லா காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு பக்கத்துக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் ஃப்ரையை சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். மசாலாவை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷமும், வாழைக்காவை வந்து நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷமும், மீதி பொரிக்கிறதுக்கு ஒரு 3-4 நிமிஷம் ஆகிடும். அவ்வளவுதான். 5 நிமிஷத்தில் ரொம்ப அருமையான வாழைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், மறுபக்கமும் நல்லா வெந்திருக்கு, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம தோசை தவாலே இதை எடுத்துகிட்டு இதே மாதிரி இன்னொரு பேட்சும் நல்லா பொரித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான சிம்பிள் அண்ட் ஈஸியாக 5 நிமிஷத்தில் ஒரு அருமையான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சாதம் சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த வாழைக்காய் ஃப்ரையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.